அனைவருக்கும் வணக்கம். இந்த மாமர பராமரிப்பில் நம்ம செப்டம்பர் மாதங்கள்லேருந்து நமக்கு டிசம்பர் மாத கடைசியில், அதாவது ஜனவரி முதல் வாரத்தில் பூக்கணுங்க. அப்போ போன வருடம் ஜூனுக்கு அப்புறம் காய் பறித்ததுக்கப்புறம் அந்த மரம் கவனிப்பு இல்லாமையே இருக்கும். இப்போ இதுக்கு என்ன விதமான கவனிப்பை நான் செஞ்சேன்னா, இனி வரக்கூடிய இந்த மாதங்களில் எனக்கு பழம் நல்லா இருக்கணும், அதில் புழு வரக்கூடாது, அதே நேரத்தில் எந்த குறைபாடு இல்லாமல் வளரணும்னா நான் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு மரத்துக்கும் அதோட அந்த குடை மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லைங்களா, பன்னெண்டு மணிக்கு வெயில் விழுகிற இடம் எதுவோ அந்த நிழல் விழக்கூடிய இடத்துக்கு ஒரு மூணு அடிக்கு முன்னாடி உள்பகுதியில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு குழி எடுக்கணுங்க. மண்வெட்டியில் குழி எடுத்தால் போதுங்க. ஒரு அரை அடி முக்கால் அடி ஆழத்துக்கு இருக்கிற மாதிரி குழி இருந்தால் போதும். கொஞ்சம் பெரிய குழி இருந்தால் ப பரவாயில்ல. அதாவது ஒரு ரெண்டரை அடி மூணு அடி அகலம் இருக்க மாதிரி. அதில் குறைந்தபட்சம் ஐந்து கிலோலேருந்து பத்து கிலோ அளவுக்கு மக்குன தொழு உரம் போடணுங்க. மாட்டு சாணம் போடணும். மண்புழு உரம் இருந்தால் ஒரு கிலோ போட்டுக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு இருக்குன்னா அரை கிலோலேருந்து ஒரு கிலோ போட்டுக்கலாம். நான் சொல்கிறது ஒரு குழிக்கு. சாம்பல் இருக்குன்னா ரெண்டுலேருந்து மூணு கிலோ போட்டுக்கலாம். போட்டு போட்டுட்டோமா அதை பெரட்டி மண்வெட்டியிலே பெரட்டி அந்த இடத்துல போட்டு மண்ணை கொஞ்சம் மேலே போட்டுருங்க. போட்டு தண்ணி கொடுத்துருங்க. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, சரிங்களா? நாலு. இல்லைங்க என்னோட மரம் ரொம்ப பெருசு அப்படின்னு சொன்னால் இந்த நாலுக்கு நடுவில் நாலு எட்டு இடத்துல கூட நீங்கள் ஓட்டை போடலாம். குழி தோண்டி இதை உள்ளே போட்டு தண்ணி கொடுக்கணுங்க. இந்த இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இது ஒரு தடவையாவது நல்லா பண்ணணும். அல்லது செப்டம்பர் மாதமும் நவம்பர் மாதமும் மழை பெஞ்சிட்டு இருக்கப்பையும் ஒரு தடவை பண்ணலாம். அல்லது டிசம்பர் மாதம் மழை முடிஞ்ச உடனே பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பண்ணலாம். ஆனால் பண்ணணும். இது பண்ணுனீங்கன்னா காயோட வடிவம் நல்லா இருக்கும், அளவு நல்லா இருக்கும், எண்ணிக்கை நல்லா இருக்கும். சத்துக்கள் குறைவாக இருக்கிறது ரொம்ப பிரச்சனைங்க. இதை பார்த்துக்கங்க. இது கீழே நம்ம பண்ண வேண்டியது. அதே நேரம் மரத்தோட மேல் பகுதியில் பத்து லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டர் தேமோர் கரைசல் அல்லது இரநூறு மில்லி ஈயம் கரைசல் இது கலந்துட்டு அது கூட நூறு மில்லி சூடோமோனஸ். எதுக்கு? இலைகளில் அழுகல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அது நூறு மில்லி வெர்டிசீலியம் லக்கானி.
நான் திருப்பியும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் எழுதி கூட காட்டுறேன். அது ஒரு நூறு மில்லி. பூச்சி இருக்கக்கூடாதுன்னு. அடுத்து புழு இருக்கக்கூடாது, பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ். இந்த மூணு திரவத்தையும் இப்போ உதாரணத்துக்குங்க இரநூறு லிட்டர் தண்ணிங்க, இரநூறு லிட்டரில் பத்து லிட்ரு மோர் கலந்துக்கிறோம், அதாவது புளிச்ச மோர் கலந்துக்கிறோம். அது கூட இந்த மூணு லிட்டரையும் க மூணு திரவத்தை கலந்துக்கிறோம். ஒரு லிட்டர் கடல் பாசி உரம் கலந்துக்கிறோம் நுண்ணூட்ட சத்துக்காக. சோலு பார் அப்படின்னு ஒரு பவுடர் விற்குங்க உரக்கடையில், சோலு பார், அது ஒரு இரநூறு கிராம் கலந்துக்கிறோம். இந்த அமைப்பை மேலே தெளிக்கிறோம். இதனால் என்ன நன்மை நடக்கும்? என்னுடைய பராமரிப்பு இல்லாத என்னுடைய மரத்துக்கு அழுகல் கிருமிகள் போயிடும், பூச்சி போயிடும், வண்டு புழுக்கள் போயிடும். நான் சத்து பொருளை தெளிக்கிறேன், புது இலை வரும் அல்லது இருக்கிற இலை திடமாக மாறிடும். அந்த சோலு பார் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா போரான் சத்துக்காக கொடுக்கறது. நீங்கள் நிறைய மாமரங்களில் பார்த்துருப்பீங்க, மாம்பழத்தில் கீழ்ப்பக்கம் வடிவம் இல்லாமல் இருக்கும், அல்லது மேலே பச்சை இருக்கும், கீழே இளம் பச்சை அல்லது மஞ்சளாக மாறி இருக்கும். பழுக்கிறப்ப அழுகி போயிடும். ஒரு சில நேரம் பழு பழுத்த பழங்களை வெட்டுறப்பயே உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே மட்டும் அழுகி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? வெளியிலலாம் நல்லாயிருக்கும், உள்ளே அழுகி போயிருக்கும். ஒரு மாம்பழம் வந்து என்ன ஷேப்பில் இருக்கணுமோ, என்ன வடிவம் இருக்குமோ அந்த வடிவம் இல்லாமல் வளைஞ்ச மாதிரி நெளிஞ்ச மாதிரி இப்படிலாம் இருக்கும். அதை மாற்றணும்னா அதற்கு தான் இந்த போரான் சத்து ரொம்ப முக்கியமானது. அதுவும் இந்த கடல் பாசி உரமும் கலந்து கொடுக்குறப்ப ரொம்ப நல்ல முடிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். இது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மூன்று மாதங்களும் நம்ம கண்டிப்பாக செய்யணுங்க. டிசம்பருக்கு நம்ம வேற செய்யணும், நான் திருப்பி சொல்கிறேன். ஆனால் இந்த மூன்று மாதங்களில் மேலே தெளிப்பில் இந்த மூணையும் செய்யணும், கண்டிப்பாக செய்யணுங்க. செப்டம்பர் மாத கடைசிக்குள்ளே பண்ணணும், அக்டோபர் கடைசிக்குள்ளே ஒரு தடவை பண்ணணும், நவம்பர் கடைசிக்குள்ளே மழை பெய்யிறப்ப இடைப்பட்ட நேரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வெறிக்கிறப்ப செஞ்சிடணும். அப்போ தான் மரத்துக்கு வேணுங்கிற முழு சத் சக்தி கிடைக்கும். ஒரு மரம் இரநூறு கிலோ காய்கள் குறைந்தபட்சமோ ஐநூறு கிலோ வரலும் காய்க்கணும்னா இதுதான் நம்ம செய்யணும். அதுவும் மேம்படுத்தப்பட்ட ரகங்களுக்கு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா அதில் சத்தே இருக்காது, அதனால் கண்டிப்பாக செய்யணும். பார்த்துக்கங்க. மீண்டும் இது குறித்து பேசுவோம். நன்றி.